என்ன கைஸ் சாப்பிட்றேன்னு பார்க்குறீங்களா? குழம்பே இல்லாமல் சூப்பராக வந்து ஒரு பூண்டு தொக்கு. ஸ்டவ்வே தேவைப்படாது, சரிங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குது, சரிங்களா? இதுக்கான ஃபுல் வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் குட் மார்னிங். ஸோ இன்னைக்கு வந்து அடுப்பில்லா சமையல், அடுப்பு இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு பூண்டு தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைங்கிறத வாங்க பார்த்துடலாம். இந்த மாதிரி உரல் வந்து தேவைப்படும், சரிங்களா? ஐயோ, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உரல் வந்து தேவை கைஸ். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், பூண்டு ஒரு 10 பல்லுலேருந்து 12 பல்லு பூண்டு. இதுக்கு வந்து தேவை வந்து மிளகாத்தூள், அப்புறம் வந்து சால்ட்டு. இந்த 3 பொருள் தான். வாங்க நான் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த உரலில் வந்து ஒரு 4 4 பூண்டாக போட்டு இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி 4 4 பூண்டாக போட்டு இடிச்சுக்கோங்க கைஸ். பாருங்க கைஸ், இந்த மாதிரி நல்லா வந்து பூண்டை வந்து இடிச்சுக்கலாம். நீ பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி திப்பி திப்பியாக வரும், சரிங்களா? இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இருக்கிற பூண்டு எல்லாமே சேர்த்துக்கலாம். சின்ன உரல்னால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருசாக வச்சுருந்தீங்கன்னா இல்லை அந்த அம்மி வச்சுருந்தீங்கன்னா போட்டு அரைச்சிக்கலாம். இது என்ன தட்டிட்டு தான் இருக்கணுமான்னு பார்த்தீங்கன்னா தட்டணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் சேர்த்திங்கன்னா பேஸ்ட் மாதிரி ஆயிரும், சரிங்களா கைஸ்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மையாக வந்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இருக்கிற பூண்டு எல்லாமே இதில் போட்டுக்கலாம், சரிங்களா? இல்லை இது வந்து குழம்பு எதுவுமே தேவையில்லை, எவ்வளோ சாப்பாடு வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்றலாம், சரிங்களா? நல்லா இந்த மாதிரி தட்டிக்கணும் கைஸ், சரிங்களா? மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணும்போது கை வந்து எரியும். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம கிண்ட போகிறோம் கைஸ். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி உள்ளே இந்த மாதிரி வலிச்சு வலிச்சு விட்டுக்கோங்க, சரிங்களா? இன்னும் வந்து நான் வந்து பூண்டு நல்லா தட்டணும். ஓரளவுக்கு திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாப்பாட்டில் வந்து போட்டு சாப்பிட்லாம், சரிங்களா? இந்த மாதிரி வலிச்சு வலிச்சு விட்டு போட்டு தட்டிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பார்க்க மாட்டேன்றீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே, சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி இந்த டிஷ் வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? திடீர்னு நம்மளுக்கு வந்து கேஸ் ஏதாவது தீர்ந்துச்சுன்னா சாப்பாடு வச்சு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தட்டணும் கைஸ், சரிங்களா? அப்போ நம்ம என்ன என்ன போடணும்னா கொஞ்சம் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் கைஸ், கொஞ்சமாக, சரிங்களா? நீங்கள் காரம் ஜாஸ்தியாக சாப்பிட்டீங்கன்னா காரம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன், உங்களுக்கு தேவையான சால்ட் உப்பு. இது வந்து ஒரு தொக்கு தான், நம்ம நிறையாவே சாப்பிட முடியாது காரம், அதனால் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து கிண்டி விட்ருங்க. இதுலையே நல்லா ஒரு ரெட் கலரில் வரும்.
இந்த மாதிரி வரும் கைஸ், பாருங்கள், இந்த மாதிரி வரும். இதை வந்து நம்ம இனிமேல் என்ன பண்ண போகிறோம்னா அரைக்க போகிறோம், சரிங்களா? கீழே வந்து கொட்டிடுச்சு. சின்ன உரல்னால ரொம்ப அரைக்க முடியல, அதனால் நம்ம மிக்சிலேயே போட்டு அரைச்சா அந்த டேஸ்ட் வராது. இப்போ பாருங்க கைஸ், நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மையாக அரைச்சி காட்டுறேன். இப்படி போட்டு இப்படி நல்லா அரைங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மையாக அரையாம இப்படி ஸ்பூன் வச்சு இப்படி வலிச்சு விட்ருங்க கைஸ், சரிங்களா? இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இப்படி வலிச்சு விட்ருங்க. நல்லா தொக்கு மாதிரி இருக்கும். வந்து மறுபடியும் இன்னும் நல்லா அரைச்சி விட்ருங்க. இந்த மாதிரி வெளியே வந்தோடனே நல்லா சட்னி மாதிரி அரையும் கைஸ், சரிங்களா? இந்த மாதிரி சட்னி மாதிரி ஆகும் பாருங்கள், இந்த மாதிரி சட்னி மாதிரி ஆகும். இப்போ ஃபோக்கஸ் பண்ணு. இந்த மாதிரி ரெட் கலரில் நல்லா சட்னி மாதிரி இருக்கும், சரிங்களா? இது வந்து நம்ம உள்ளே போட்டுடலாம் கைஸ். இப்போ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கைஸ், இது வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு, சரிங்களா? இதை வந்து கையை வச்சு நல்லா இப்படி வளைச்சி விட்ருங்க. இதை வந்து எப்படி நம்ம இப்போ சாப்பிட்றோன்னு மட்டும் பாருங்கள், சரிங்களா? நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சீங்கனாலே விட மாட்டீங்க, சரிங்களா? இந்த மாதிரி வலிச்சு விட்ருங்க கைஸ். இதில் வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணணும், சரிங்களா? இருங்க, இது வந்து இப்படி ஓரமாக இருக்கட்டும். எப்படி சாப்பிட்றதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா கைஸ்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒயிட் ரைஸ் வந்து வச்சுருக்கேன், சூடான சாப்பாடு. இதில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா தொக்கு, இதை காட்டு. இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா அந்த தொக்கு வந்து கொஞ்சமாக இப்படி வச்சுக்கலாம், சரிங்களா? இப்படி வச்சுக்கோங்க, நடுவில் இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. நீங்கள் இவ்வளோ சாப்பாட்டுக்கு நீங்கள் இவ்வளோ போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இதில் வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ண போகிறேன், சரிங்களா? இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் கைஸ், சரிங்களா? இந்த இன்னும் கொஞ்சமே தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி பிணையணும் கைஸ். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா இப்படி பிணைஞ்சுக்கோங்க நல்லா. இந்த மாதிரி பிணைஞ்சிக்கிட்டிங்கன்னா கைஸ் சூப்பராக இருக்கும். உப்பு காரம் நல்லா சூப்பரான ஒரு சாப்பாடு. நீங்கள் வந்து ஈஸியாகவே குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்றலாம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு காட்டலாம் கைஸ், சரிங்களா? ரொம்பவே சூப்பராக இருக்குது கைஸ். நல்லா காரமாக, நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த கீரை பொரியல் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். வெறும் சாப்பாடு தான் சாப்பிட்றேன், இது அப்படியே சாப்பிட்றக்கே நல்லாயிருக்கும். தொட்டுக்கறக்கு ஒன்றுமே தேவையில்லை. பாருங்கள், கலர் பாருங்களேன், அதான் டொமேட்டோ ரைஸ் கலரில் இருக்குது. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக நீங்கள் வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் நிறையா செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. அல்டிமேட்டாக இருக்குது கைஸ். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். ஓகே கைஸ், பாய். நம்ம அடுத்த ஒரு vlog வீடியோவில் பார்க்கலாம்.